அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு சிம்பிளான அழகான கான்செப்ட் பார்க்கலாம், சரிங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்களும் சொல்லியிருப்பாங்க, வேறு உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை சொல்லியிருப்பாங்க, இல்லை குழுவாக நின்று நிறைய பேர் பேசியிருக்கலாம். ஒரு ஐநூறு பேர் ஒன்றா நின்று பேசியிருக்கலாம், ஒரு ஆயிரம் பேர் ஒன்றா நின்று பேசியிருக்கலாம், ஒரு ஐம்பது பேர்த்துலேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் நின்று கூட பேசியிருக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குரூப்பாக, ஒரு குழுவாக, ஒரு கூட்டமாக. என்ன இன்றைக்கி இன்னத்த நாள் மாதிரியே இல்லை அப்படிம்பாங்க. அப்படி இன்னத்த நாள்னால் ஏதோ ஒரு விசேஷமான நாள், ஒரு தீபாவளியோ பொங்கலோ விநாயகர் சதுர்த்தியோ, இன்னும் நிறையா விசேஷங்கள், ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்குது. அந்த நாள் மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லுவது உண்டு. அந்த நாள் மாற இல்லையே அப்படின்னு எதனால் சொல்கிறோன்னு தெரியாது. அப்போ அந்த நாள் மாற இல்லைன்னா பரபரப்பாக இருக்கணும், ஒரே கலகலப்பாக இருக்கணும், ஒரே ஒன்றா காசை செலவு பண்ணி பட்டாசாக வெடிக்கணும், இல்லைன்னா ஒரே சவுண்டாக இருக்கணும், ஒரே கத்தலாக இருக்கணும், ஒரே கூச்சலாக இருக்கணும், எங்கே பார்த்தாலும் கலகலப்பாக இருக்கணும், எல்லோரும் லைன் லைனாக போகணும், எல்லோரும் சுற்றி சுற்றி போகணும், எல்லோரும் ஒரே ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தெரியணும் அப்படின்னு நான் ஒவ்வொரு பக்கம் நினைப்பாங்க. ஒரு நினைப்பு நீ நினைக்கிறன்னா நீ அதுக்கு தகுதியானவன். உனக்கு நினைக்கலாமா வேண்டாமான்னா, நீ நினைக்கிறீன்னா நூறு பர்சன்டேஜ் அந்த சந்தோஷத்தில் நீ எந்த பர்சன்டேஜ் சந்தோஷத்தில் அதை சொல்கிற? உன்னை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க? இன்றைக்கி நாள் தெரியல, அப்படி தெரியல இன்றைக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லா கவனிக்கணும், புரியுது. உன்னை மாதிரி எத்தனை பேர் சொல்லுவாங்க, நீ எத்தனை பர்சன்டேஜில் இருக்கிற? உன்னை மாதிரி எத்தனை பேர் சொல்லி எத்தனை பேர் நினப்பு இருந்தால் அந்த ஊரில் நீ இருக்கக்கூடிய ஊரில் விசேஷம் மாதிரி எப்படி தெரியும்? ஒரு பங்கும் கூட கிடையாது அந்த இடத்துல. நீ சிரிக்கிறதும் கிடையாது, கத்துறதும் கிடையாது, பேசுறதும் கிடையாது. வேற எங்கிட்ட இந்த குரூப்லேயே பேசிக்கிறது, இந்த ஆயிரம் பேர்னா ஆயிரம் பேர்த்து கூட பேசி, ஐம்பது பேர்னா ஐம்பது பேர்த்து கூட பேசுகிறது. இன்னொருவர் யாருமே பழக்கமில்லாத ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது அது ஒரு கலகலப்பு, ஒரு யதார்த்தம், ஒரு புதுசான ஒரு பேச்சு, ஒரு புதுசான ஒரு சொல்லு, புதுசான ஒரு வியப்பு, புதுசான ஒரு சிரிப்பு, புதுசாக தெரியாத ஒரு வி விஷயங்கள். இதெல்லாம் வந்து இந்த தெரியாதவங்ககிட்ட பேசும்போது வரும் ஒரு புது சத்தம், புது விஷயம். தெரிஞ்சவங்ககிட்டயே பேசிட்டு இதையே நீ பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு சந்தோஷம் அதுலேயே முற்று. இப்படி இல்லையே அப்படிங்கிறோமில்லங்க, அந்த இப்படி இல்லையேங்கிறதுல நீங்கள் எந்த பர்சன்டேஜ், எத்தனை பேர்? இப்போ தமிழ்நாட்டிலன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு விசேஷத்தில் விருப்பம் இல்லாமல் ஒரு அது எதுலேயுமே கலந்துக்காதவங்க அஞ்சு பர்சன்டேஜ் இருப்பாங்க.
அந்த அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும்போது நிறைய இருக்குது. அதாவது வந்து இப்போது அஞ்சு பர்சன்டேஜ்னால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஒரு விசேஷம் அஞ்சு பர்சன்டேஜ்னால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வேறு ஊரில், எல்லா ஊர்லேயும் கலகலப்பாக இருக்குது. இவன் இருக்கக்கூடிய ஏழு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ்னால் இவன் சுற்றிக்கிற அந்த தாலுக்காவை மட்டுமே அதே மாதிரி இருப்பாங்க. ஒரே ஊரில் ஒரே தாலுக்காவில் ஒரே மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அந்த தாலுக்காவே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சந்தோஷம் இல்லாமல் ஒரு இதாக தான் இருக்குது. ஏன்னா நினப்புக்கு தான் பொழப்பு கெடுக்கும்பாங்க, நினப்பு தான் பொழப்பு கெடுக்கு. இது யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது முற்போக்கு சிந்தனையா இல்லை என்னங்கிறத பார்த்தா தெரியும் ஒவ்வொருத்தருக்குமே. சொல்லுவாங்க நிறையா, நீங்களே கேள்விப்பட்டிருக்கலாம். டேய் இன்னைக்கு நல்லா போகலடா, நல்லாவே இல்லை இன்னைக்கு யாரும். ஆமாண்டா மச்சான், எப்பவுமே கலகலப்பாக இருக்கும்டா மச்சான் தீபாவளிக்கு. டேய் போன வருஷம் கூட நான் காசு அஞ்சாயிரம் செலவு பண்ணி வெடித்தேன், இந்த வருஷம் ஒன்றுமே வேணான்னு விட்டுண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாயிரம் செலவு பண்ணி வெடிக்கும்போது யாராச்சும் பாதிச்சிருக்கு, யாராச்சும் கத்திருப்பாங்க, ஏய் நீ சந்தோஷமாக வெடிச்சிருப்ப, என் குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்துருப்ப, என் ஃப்ரெண்ட்ஸு கூட சத்தம் போட்டு பண்ணியிருப்ப, அப்போ கத்தியிருப்ப, அப்போ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒன்றுமே செலவு பண்ணல, எப்படி சந்தோஷமாக இருக்குது? ஒரு அஞ்சாயிரத்துக்கு வாங்கி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினே அது இல்லை, காசு வச்சுட்டே அப்படின்னு சொல்லி இந்த ஐநூறு வாங்கி என்ன பண்ணுற? படத்துக்கு போகிறதா? இந்த படத்துக்கு போனால் அதில் சந்தோஷம், அதில் தான் சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஊருக்குள்ளே சந்தோஷம் இருக்கிறதுக்கு எப்படி? நீ ஏதோ ஒரு பக்கம் ஓடணும், குதிக்கணும், எதனா பண்ணால் தான் சந்தோஷமாக இருக்குது. அமைதியாக எப்படி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி சந்தோஷமாக இருக்குது? சரி, குட்டி இம்பார்ட்டன்ட் இது. நான் சொல்கிறது ஒரு சிலருக்கு புரியும், ஒரு சிலருக்கு புரியாது. ஏன்னா புரிஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக புரியும். மனுஷன் அப்படித்தான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறான். அவனே அந்த விஷயம் அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே ஒரு செ செகண்ட்ஸும் கூட வராமல் அந்த நாள் மாதிரியே இல்லை, எப்படி அந்த நாள் மாதிரியே இல்லைன்றுவாங்க. இது இவ்வளோ நேரம் இந்த கண்டென்ட்டை இவ்வளோ நேரம் பேசணுங்கிற விஷயம் கிடையாது. யோசித்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இவ்வளோ நேரம் பேசலாம்னு தோணும். இந்த விஷயத்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொல்லி முடிச்சிடலாம். இதை யோசிச்சோம்னா இந்த ரெண்டு நிமிஷம் இருபது நிமிஷமாக சொல்லலாம். இந்த இருபது நிமிஷம் பொறுமையாக கேட்க மாட்டாங்க. ரெண்டு நிமிஷத்தில் முடிக்கிறது நல்லது. அது கிளியராக தெளிவாக விளக்கமாக சொல்கிறதுக்கு ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சொல்லலாம். கேட்குறவங்க கேட்பாங்க, கேட்காதவங்க எப்போ நம்மளை பேசுறத பேசிகிட்டே இருப்பேன். அதை எப்படி அவன் சரி செய்வான்னா, முன்ன ஆடி குதித்து தேடி ஓடி இருந்தால் தான் அதை தெ தெளிவாக அவனுக்கு தெரியும். இல்லைன்னா ஒரு சிலர் சிந்தி சிந்தனை பண்ணால் தெரியும். அமைதியாக இப்படியே நின்றுட்டு இருக்கிறனால எதுவுமே யாருக்குமே எந்த பிரயோஜனம் கிடையாது. ஒருத்தவங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறனாலையுமே எந்த பிரயோஜனம் கிடையாது. அதனால உனக்கு சந்தோஷம் வரப்போகிறதில்ல. அதனால ஊரும் சந்தோஷமாகாது. நீ ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் ஊர் சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொருவரும் உன்னை போல் சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது ஊர் எப்படி சந்தோஷமாக இருக்குது? கரெக்டுங்களா? ஒவ்வொரு மனுஷன் உன்ன மாதிரி எத்தனை பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, சந்தோஷம் இல்லை, ஒன்றும் இல்லை, கலகலப்பு இல்லை. நீ ஓடினா தானே எல்லோரும் ஓடுவாங்க. நீ ஓடும்போது ஒருத்தனுக்கு இடிப்ப, ஒருத்தன் ஒருத்தன் ஓடுவேன், ஒருத்தன் நீ யாராச்சும் மேலே விழுவ, அதுக்கு இன்னொருத்தன் வருவான். நீ யாராச்சும் மேலே போய் பேசுவ, வம்பு வரும், அதுக்கு யாராச்சும் வருவாங்க. எல்லாமே எல்லாமே ஒரு வண்டி வாங்கிட்டு வண்டி கொண்டு போய் எதிர்க்க விட்டுறது, வண்டி கொண்டு போய் ரொம்ப நேரம் வச்சுக்கிறது. அப்போ ஒரு கால் வரும், கால் வந்துட்டு அங்கேருந்து கையை போய் கையை போய் வீட்டில் சத்தமாக வரும், நீ அங்கே போய் சமாதானம் இருப்ப. அதுதான் கலகலப்பு, அதுதான் சிரிப்பு, அதுதான் சந்தோஷம். ஒன்றுமே இல்லை, நான் வண்டியும் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. நேற்று வேலை நான் பார்த்துட்டு இருப்பேன், என் குடும்பத்தை பார்ப்பேன். என் குடும்பத்துக்கு கொஞ்சம் மட்டும் காசு கேட்டால் கொடுக்க மாட்டேன், நடக்க மாட்டேன், உட்காந்து ஃபோனவே பார்த்துருப்பேன். ஃபோனில் கலகலப்பாக இருக்குது, நீ கலகலப்பாக இருக்க மாட்டேன். எப்படி ஃபோனில் கலகலப்பாக இருக்குது, நீ கலகலப்பாக இருக்க மாட்டேன். அப்போ நான் இப்படியே தான் இருப்பேன். என்கிட்ட ஐநூறுரூவா கொண்டு வந்துட்டு ஐநூறுரூவா செலவு பண்ணாமே வச்சுருப்பேன், வச்சுக்கோ. இப்போ நான் சந்தோஷமா இல்லை, ஊர் சந்தோஷமா இல்லை. ஊர் சந்தோஷமாக இருந்தேன்னு இல்லாட்டி நீ விடு, உன்ற வேலை பாரு. உன்ன மாதிரி எத்தனையோ பேர் தெரிவாங்க. Simple concept. உன்ன மாதிரி எத்தனை பர்சன்டேஜ் சொல்லியிருப்பாங்க. உன்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தோஷம் இல்லை, கலகலப்பாக சிரிக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தங்கிட்ட கேட்டால் நாங்கள் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கோம்பாங்க. உன்ன மாதிரி ஒருத்தங்கிட்ட கேட்டால் நல்லா இல்லைம்பா. அப்போ உன்ற மாதிரி எண்ணங்கள், உன்ன மாதிரி இருக்கக்கூடிய விஷயம், நீ செலவு பண்ண மாட்ட, நீ யாருக்கிட்டும் போக மாட்ட, மும்முன்னு இருப்ப. அவன் வந்து செலவு பண்ணுறவன், பேசுகிறவ, எல்லாம் வாங்கி கொடுக்குற, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி அங்கே இருக்கிற ஒரு சர்க்கிளில் ஊர் உள்ளூருக்குள்ளேயே, இப்போ தாலுக்கான்னா தாலுக்கான்னு கிடையாது, நீ உன்னை சார்ந்தவங்கள்கிட்டயும் உன்னோட கேரக்டர் சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்டயும் பேசும்போது அது சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்குது. இன்னொரு கே இன்னொருத்தன் வந்து நல்லா கலகலப்பாக பேசி நல்லா செலவு பண்ணிகிட்டு இருக்கிற, நல்லா ஜாலியாக பேசுகிற, அவனோட கேரக்டர் சேரும்போது அங்கே சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? இங்கே சோகமாக இருக்குது, கோபமாக இருக்குது, ஒன்றும் தெரியாது, எப்படியோ போகும் லைஃபுன்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க, இவனுக்கு எல்லாம் சூப்பராக போகுது. எப்படி? அப்போ ரெண்டும் சேர்ந்தா தானே ஊர். நீ ஊரில் ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லா பேசுகிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, சிரிக்கிறாங்க, அதனால போதும். முப்பது பர்சன்ட் நல்லா இல்லைன்னா உனக்கு முப்பது பர்சன்டேஜ் ஊரில் நல்லா இல்லை, உன்னை சார்ந்தவங்களுக்கு நல்லா இல்லை, அவ்வளோதான்.
அது உன்னோட பிரியம். ஊர் நல்லா இருக்குன்னா மொத்தமாக ஊருக்காரனே அப்படின்னு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது. ஊரில் நூறு வீடு இருக்குதுன்னா அந்த நூறு வீட்டுக்காரனும் ஒன்று நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்ட்டு இருந்தால் நல்லா இல்லை. அது எழுபது வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முப்பது வீட்டுக்காரர் நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னா இது யாரோட தவறு? மனசை நினைப்பு தாங்க பொழப்பு கெடுக்குது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய், அவ்வளோதான். இது இவ்வளோ கான்செப்டை பேசணுங்கிற அவசியம் கிடையாது. தெரியாத பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.